புலம்பெயர் நாடுகளில் கோடை விடுமுறை காரணமாக தமிழர்கள் உட்பட்ட வெளிநாட்டவர்கள் பல நாடுகளுக்கும் சுற்றுலா செல்கின்றனர். அதற்கமைய பிரான்சில் சமூக உதவி பணத்தில் வாழும் குடும்பம் ஒன்று கோடை விடுமுறைக்கு சுற்றுலா சென்றுள்ளது. பிரான்சில் முழுமையாக சமூக உதவி பணத்தை பெற்று வாழ்ந்து வந்த நிலையில் சுற்றுலாவின் போது அவர்களின் போலித்தன்மை அம்பலமாக்கியுள்ளது. வெளிநாடு ஒன்றுக்கு சுற்றுலாவுக்கு சென்ற நிலையில் மிகவும் ஆடம்பரமான ஹோட்டலில் தங்கியுள்ளனர். அது மட்டுமல்லாது மிகவும் ஆடம்பரமான வகையில் தமது சுற்றுலாவை நிறைவு செய்துள்ளனர். இது தொடர்பான புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்துள்ளார்கள். இதனை சமூக உதவி வழங்கும் அதிகாரிகள் கண்காணித்த நிலையில் அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். எனினும் அவர்கள் பொய்யான தகவல்களை தெரிவித்து வசமாக மாட்டிக்கொண்டுள்ளனர். இந்நிலையில் சமூக உதவித்தொகை பெருமளவில் குறைந்துள்ளதுடன் பெரிய தொகை ஒன்றை தவணை அடிப்படையில் மீள செலுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பிரான்சுக்கு மட்டுமன்றி எல்லா நாடுகளிலும் சமூக உதவி பணத்தை பெற்று வாழ்ந்து வருவோருக்கு பொருந்தும். ஐரோப்பா, கனடா உட்பட பல நாடுகளில் வாழும் தமிழர்களும் சமூக உதவி பணத்தை பெற்று வாழ்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அவ்வாறானவர்கள் இது தொடர்பில் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டியது அவசியமாகும். தற்போதைய நிலையில் பல நாடுகள் நெருக்கடி நிலைமைகளுக்கு முகம் கொடுத்துள்ளன. அதற்கமைய சமூக உதவி தொகையினை பெருமளவில் குறைக்கும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது. அதற்கான வாய்ப்பினை தாமே ஏற்படுத்தி கொடுப்பதாக சில சம்பவங்கள் அமைந்து விடுகிறது. இது குறித்து பலரும் அவதானமாக செயற்பட வேண்டியது கட்டாயமாகும்.